மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த விடயத்தை சொல்லணும். என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இந்த வருடம் ஆரம்பிக்க முதல் இலங்கை இலங்கை யூடியூபர்ஸ் அப்படின்னா கொலம்போ கொலம்போல சகோதர மொழி சகோதரர்கள், அப்புறம் வந்து நம்ம தமிழ் மக்கள், அப்படி நிறைய பேர் நல்லா வந்தவங்க, ஹோட்டல் வச்சவங்க, கார் வாங்கினவங்க, வீடு வாங்கினவங்க, ஈவன் சினிமா நடிகைகள், மாடல் அழகிகள், ஸோ இப்படியான நபர்கள் யூடியூபர்ஸ் கூகுள் அடித்தாலே அவங்களோட பேர் தான் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இலங்கை யூடியூபர்ஸ் அப்படின்னா யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ். ஸோ அங்கே வந்து நமக்கு தெரிஞ்சு நம்ம மொழி என்றபடியாக, நம்ம பேசுகிற மொழி, நம்ம நம்ம பார்க்குற மொழி என்றபடியாக அங்கே நிறைய பேரை வந்து நமக்கு ஒரு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இலங்கை யூடியூபர்ஸ் அப்படின்னு கூட நம்ம மக்களுக்குள்ள வந்து SK Krishna அவர்கள், அப்புறம் வந்து வேற நிறைய பேர் தெரியும். அவங்கள பற்றி நம்ம பேசினது இல்லைன்றபடியாக அந்த பேர்களை நம்ம வந்து சொல்லலாம். நிறைய பேர் இருக்காங்க, சரியா? அதுவும் பெரிய பெரிய ஆட்கள். ஸோ ஆனால் மீதி வந்து இலங்கையில் நிறைய இடங்கள் இருக்கு. அங்கே இருக்கிற யூடியூபர்ஸை பற்றி தெரியாது. பல பேர் வந்து வந்திருக்காங்க, வளர இல்லை. இங்க ஒரு பக்கம் யாழ்ப்பாணம், இங்க ஒரு பக்கம் கொலம்போ. அப்ப மீதி இடங்கள்ல இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து தெரியல, வளர இல்லை. அப்போ ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வந்து நிறைய யூடியூபர்ஸ் நிறைய இடங்கள்ல அவங்களோட வளர்ச்சி, அந்த தடைகளை தாண்டி அவங்களோட வளர்ச்சியை வந்து பல இடங்கள்ல பார்க்க முடியுது. அது very very happy as a யூடியூபரா. அஞ்சு வருஷம் இந்த யூடியூப் என்னோட லைஃபே சேஞ்ச் பண்ணியிருக்கு, வாழ நான் விரும்பின வாழ்க்கையை தந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம சகோதரங்கள், நம்ம தொழில் செய்கிறவங்க அதை வந்து தாண்டி வர்றதுக்குள்ள அவங்களோட ஊர், இந்த ஊர்ல இருக்க இந்த இது அப்படி இந்த யூடியூபர் அப்படின்னு அதை ஒரு உட்காந்து பேசுறவங்களா இருக்கட்டும், ரிவ்யூ பண்றவங்களா இருக்கட்டும், ப்ராடக்டை பற்றி ரிவ்யூ பண்றவங்களா இருக்கட்டும், சாப்பாடு வீடியோ போடுறவங்களா இருக்கட்டும், வெளியில போய் வீடியோ போடுற போடுறவங்களா இருக்கட்டும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் யாழ்ப்பாணம் கொலம்போவை தாண்டி வேற இதுல இருக்கிற யூடியூபர்ஸ் வந்து வெளியில வர்றாங்க. அதுல இப்போ மட்டக்களப்பு பட்டிக்கலோல இருந்து நிறைய யூடியூபர்ஸை வந்து பார்க்க முடியுது. அது சிறப்பா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. அதே போல பல இடங்கள்ல இருந்தும் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அப்படின்னா ஒரு பிரபலமோ, கொலம்போ யூடியூபர்ஸ் அப்படின்னா பிரபலமோ, அதே மாதிரி இலங்கையில வேற இடங்கள்ல இருக்கிற பல பேருமே பிற பிரபலமா வரணும்ன்றது நம்மளுடைய ஒரு ஆசை, ஒரு விஷயம், சரியா? இதை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம். எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க அப்படி என்பதையும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம மக்கள் தூக்கி விடுற மக்கள், யாருன்னே தெரியாதவங்களுக்கு பொருள் ரீதியாகவும் காசு ரீதியாகவும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு உதவி செய்யற நம்ம புலம்பெயர்ந்த உறவுகள் ஒரு காணொலி போடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, தூக்கி விட மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு பல பேரை வளர்த்து விட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்க யூடியூபர்ஸ் இன்னைக்கு நல்லா இருக்க, சீரும் சிறப்புமா இருக்க முக்கியமான முதல் காரணம் புலம்பெயர்ந்த உறவுகள், சரியா? வேற யாருமே வந்து இல்லை. ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் வேணும், ஆனா அதுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு கூட்டம் வேணும் இல்லை. அந்த கூட்டம் நிறைய புலம்பெயர்ந்த உறவுகளா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அப்படின்னைக்குள்ள வீடுகள், காடு, கார்கள், நகைகள் அப்படின்னு ஒரு நடிகர்களுக்கு இல்லாத அளவுக்கு சீரும் சிறப்புமா இருக்க காரணம் புலம்பெயர்ந்த உறவுகள், அவங்களோட சப்போர்ட், அவங்க கொடுக்குற ஆதரவு, அதுதான் முதல் ரீசன். ஸோ அப்போ அப்படிப்பட்ட உறவுகள் எல்லாரையும் தூக்கி விடுவாங்க. ஏன்னா அவங்க கண்ணில் படணும், சரிங்களா? இப்போதான் பல பேர் பட ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பார்க்க ஹாப்பியாக இருக்கு. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, Anushan அவர்களுடைய இந்த யூடியூப் இது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, அதனால தான் அவருக்கு வந்து காணொலி போடலை, அவர் வந்து இனிமேல் போட முடியாது இப்படி, ஸோ இதை வந்து அவர் மறைக்கிறாரு, பதுங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சில போஸ்டுகளை பார்த்தேன். அப்போ ஒரு சகோதரி அனுப்பி வச்சாங்க, இதை பற்றி நீங்க வந்து பேசுங்க அப்படின்னாங்க. சரி, பேசிடுவோம், அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி போட்டு அந்த இதை வந்து நம்ம பேசுகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணத்தில இருந்தும் பொதுவாக Anushan அவர்களை வந்து யாழ்ப்பாணத்தை எல்லாருக்கும் இப்போ இலங்கையில Anushan அவர்கள் ஒரு மிகவும் பிரபலமான ஒரு நபர். ஸோ அப்போ Anushan அவர்கள் ஒரு விடயத்துல சரியோ தவறோ, அது இனிமேல் இப்படி பண்ணாத தம்பி அப்படின்னோ, இல்லை இவர் வந்து அந்த விடயத்தை தொடாமையே, இப்போ நம்ம அவருக்கு நடந்த அந்த இன்சிடென்ட் தொடாமையே இப்போ அவரை பத்தி ஒரு நெகட்டிவிட்டி வருது இல்லை, அப்போ அதுக்கு ஆதரவாக அவர் பண்ண நல்ல விடயங்களை நம்ம அப்படிதான் பேசி கொண்டிருக்கோம். நானும் சரி, வேற சில சகோதரங்களும் சரி, பார்த்த நிறைய பேரோட காணொலியில பார்த்தேன், அப்படி பேசுறோம். ஆனா அந்த பிரபலமான யூடியூபர்ஸ், யாழ்ப்பாணத்தில் இருக்க பிரபலமான யூடியூபர்ஸ் கிருஷ்ணா அவர்களை தவிர்த்து இன்னொரு பிரதரும் பேசியிருந்தாங்க, யாழ்ப்பாணம் நினைக்கிறேன். அவங்க அவங்க வந்து இந்த நிறைய விடயங்கள் பேசுவாங்க. அப்ப அவங்களும் இதை வந்து பேசியிருந்தாங்க. அப்ப மீதி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நபர்கள் ஏன் மகன் பேசல அப்படின்னு முதல் முறையாக மட்டக்களப்புல இருந்து ஒரு அம்மா நமக்கு கேட்டிருந்தாங்க. சரியா, முதல் நம்ம கூட பேசுறவங்க எல்லாருமே யாழ்ப்பாணம், கொலம்போ அப்படின்னு தான் இருப்பாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் மட்டக்களப்புல இருந்து ஒருத்தங்க நமக்கு ஒரு இமெயில் வந்து போட்டிருந்தாங்க. அதுதான் கவலையா இருக்கு மகன், நாங்க மூணு வருஷம் அவங்க எல்லாரோட வீடியோவும் பார்ப்போம், ஸோ ஏன் வந்து இவங்க வந்து இந்த விடயத்தை பேசலை அப்படின்னா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில பதில்கள் நம்மளோட அனுபவத்துல பார்த்துருக்கோம்ல கடந்த ஒரு ஏழு மாசத்துல. ஸோ அவங்களுக்கு தெரியாது போல இருக்கு. சரி, அப்ப நம்ம வந்து பேசிடுவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பேசலாம். லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் ரெண்டாவது விடயத்துல இருந்து முதலாவது விடயத்துக்கு வரேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ Anushan அவர்களுக்கு நடந்த விடயத்தை பிரபலமான யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் பல பேர் வந்து பேசல, கடந்து போயிட்டாங்க, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் Anushan அவர்களை மீட் பண்ணியிருந்தாங்க. Anushan அவர்களோட வீடியோக்களே வந்து போட்டிருந்தாங்க. ஈவன் Anushan அவர்களை வீடியோ போடாட்டியும் அந்த ஒரே இடத்துல இருந்து ஹாய், என்ன செய்றீங்க, அப்படியா, எப்படி தொழில் போகுது, நல்லா இருக்கா யூடியூப், எப்படி இப்போ வீடியோ இதை போடுறீங்க, இப்படி போடுவோம் அப்படி போடுவோம்னு சில விடயங்கள் ஷேரும் வந்து ஒரு மாதங்கள் சில மாதங்களுக்கு முதல் சில வருடங்களுக்கு முதல் பேசினதாக சில தகவல் வந்து சொல்லுது. அவங்களே வந்து பேசாம இருந்துட்டாங்க அப்படின்னு. அப்ப அதுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு பதில் இருக்குல்ல, SK Krishna அவர்கள். கிருஷ்ணா அவர்கள் விடயத்தில் நடந்துச்சு, எத்தனை யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இருக்காங்க, அதுல எத்தனை பேர் கிருஷ்ணாவுக்கு ஆதரவா பேசினாங்க?
பிரபலமானவர்களை சொல்றேன், இந்த லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, இல்ல ஐம்பதாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருப்பாங்க. யூடியூப்பை விட்டுட்டு மீதி டிக்டாக்ல எல்லாம் லட்சக்கணக்கில் வச்சிருக்காங்க மக்களே. டிக்டாக்ல லட்சக்கணக்கில் வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். டிக்டாக்ல லட்சக்கணக்கில் வச்சிருக்கானுங்க, ஃபேஸ்புக்ல லட்சக்கணக்கு. இப்ப ஃபேஸ்புக்லயும் ஏர்ன் பண்ணலாம் மணி. ஃபேஸ்புக்ல லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேல, மூணையும் கூட்டினா அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் அப்படின்னு வருது. அப்படியே ஃபாலோவர்ஸ் பிரபலங்கள், ஒரு நடிகர்களுக்கு ஈக்குவலா. இப்போ வளர்ந்து வர நடிகர்களுக்கு கூட அப்படியெல்லாம் இல்லை. ஸோ அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு வாய்ஸை வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலே கொடுக்கலையே. ஈவன் அதுல காமெடி என்ன அப்படின்னா, சில பேரை கிருஷ்ணா அவர்கள் தான் தூக்கி விட்டார். சில கிருஷ்ணா அவர்களுடைய காணொலியில ஒரு மூணு வருஷத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இறுதி பகுதியில வந்திருப்பாங்க. இந்த தம்பிங்க இப்படி வீடியோ போடுது, இந்த தம்பிகளோட வீடியோவையும் பாருங்க, இவங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, இந்த தம்பியோட பேர் இது, இந்த தம்பி இந்த ஊர்ல இருக்கு, இந்த தம்பி இப்படியான கண்டென்ட் போடுது, இந்த தம்பிக்கு உங்களோட ஆதரவை கொடுங்கன்னு கிருஷ்ணா தூக்கி விட்டுருப்பாரு. அது என்ன அப்படின்னா, கிருஷ்ணா தூக்கி விட்டதுக்கு அப்புறம் நல்லா வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணா முதுகுலையும் குத்திட்டாங்க. நீங்க சில பேர் வந்து ஏன் அவங்க எல்லாம் கிருஷ்ணாக்காக குரல் கொடுக்கல, கிருஷ்ணா விடயத்துல பேசல, சரியோ தவறோ அவர் பண்ண நல்லதையாவது பேசியிருக்கலாம் இல்ல அப்படின்னுக்குள்ள இவங்க நல்லதும் பண்ண வேணா, இல்ல ஒரு அவர் இதுக்கு முதல் பண்ண நல்லதையும் பேச வேணாம், அதுக்கு பல குத்துனாங்க இவங்க தான். சோ அது சில பேர் குத்துனாங்க, அவர் தூக்கி விட்ட நபர்களை குத்துனாங்க. அடுத்தது வந்து பல பேர் என்ன அப்படின்னா, கிருஷ்ணாவா என்னாச்சு எனக்கு தெரியாது அப்படின்னு போயிட்டாங்க. சில பேரு வேணும் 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 இப்படியா சுத்தின, நாங்களும் தான் நகையை வச்சிருக்கோம், நாங்களும் தான் காசுகளை வச்சிருக்கோம், நாங்களும் தான் காணிகள் வச்சிருக்கோம், நாங்களும் தான் காரு மோட்டார் பைக்கு எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், நாங்க என்ன காட்டிக்கிட்டா இருக்கோம், இவன் எல்லாத்தையும் காட்டுறோம், இவன் எல்லாத்தையும் காட்டுறான், அங்க பாரு இவன் மோதிரத்தை காட்டுறான். அப்ப எல்லாருக்கும் டவுட் வரும் இல்ல, இவன் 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 இவருக்கு வர்ற வியூவை விட எங்களுக்கு நிறைய வியூ வருது, அப்ப இவரை விட நாங்க உழைப்போமோ அப்படின்னு ஒரு கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, இவன் காட்டி கொடுக்காண்டாப்பா அப்படின்னு பல பேருக்கு எண்ணம். முக்கியமா சமையல் வீடியோ போடுறவங்களுக்கு பயங்கரம் கிருஷ்ணாவோட பயங்கரமா உழைக்கிறாங்க, நல்ல விடயம், பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக காமிக்கிறாரு. வீடு கட்டுறேன், நகை போடுறேன், கார் வாங்கினேன், யூடியூப் நல்லா வச்சிருக்கு, யூடியூப்ல நான் யூடியூப் மூலம் நல்லா இருக்கேன்னு மனுஷன் வெளிப்படையா இருக்காரு. அதுவும் பல பேருக்கு வந்து இது ஒண்ணு, ஏன் சொல்றேன் ஏன் சொல்றேன் சொல்லாத சொல்லாத அப்படின்னு. ஸோ அப்ப அப்படியே ஒரு எஸ்கே கிருஷ்ணாவோட இருந்தவர்கள் அவங்க ஊர்க்காரங்களை வந்து கிருஷ்ணாக்கு நடக்கக்கூடிய வாய் திறக்கல, ஆனா மனுஷன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் போய் போய் பார்க்கல. ஸோ அப்ப அப்படி இருக்க Anushan வந்து தள்ளித்தானே இருக்காரு. கிருஷ்ணா விடயத்தையே பேசாதவங்க Anushan விடயத்தை எப்படி பேசுவாங்க? ஸோ இதுதான்மா ரீசனு, சரிங்களா? பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், மனசுல வச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ், கிருஷ்ணா விடயத்திலே பார்த்ததில்ல, அஞ்சு மாசமா அதை தானே பேசி கொண்டிருந்தோம், அதை பத்தி தானே நம்ம படிச்சு கொண்டிருந்தோம், நம்ம உறவுகளும் படிச்சு கொண்டிருந்தார்கள். ஸோ இதுதான், சரிங்களா? ஸோ ஸோ இதனாலதான் அந்த பல பிரபலமானவர்கள் Anushan அவர்கள் விடயத்தை தொடையில.
நல்லதோ கெட்டதோ ஒரு ஒப்பீனியனை வந்து அவர் பண்ண நல்லதுகளை சொல்லியிருக்கலாம் இல்ல, இந்த விடயத்தை தொடாம அதையும் பண்ணல. ஏன்னா கிருஷ்ணாக்கும் அப்படித்தான் அவங்க பண்ணாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர் இது Anushan அவர்களுடைய வீடியோக்கள் தடை, அவர் இனிமேல் வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு. அதை பத்தி எனக்கு தெரியாது மக்களே. ஆனா கண்டிப்பா அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப யூடியூப் இங்க என்னன்னா யூடியூப் வந்து அனுசனை வந்து வீடியோ போட தடை செய்ய யூடியூப் said Anushan not videos. So YouTube வந்து Anushan அவர்களை வீடியோ வந்து போட தடை செய்யப்பட்டுள்ளது, அவருடைய சேனல்களை போட முடியாது, அதனால தான் அவர் வந்து போட முடியாமல் இருக்காரு, அவர் யூடியூப்போட ரூல்ஸே மீறிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஆஸ் அ யூடியூபரா எனக்கு தெரியும். ஸோ அப்படியெல்லாம் இல்லை, சரிங்களா? அப்போ அந்த தகவல் பொய்யான தகவல். இது வந்து Anushan அவர்கள் ஒரு டைம் எடுக்கிறாங்க, ஏன்னா அவருக்கு அவ்வளவு மன உளைச்சல் இருக்கும், மற்றும் வேற சில ப்ராசஸும் வந்து இருக்கும் இல்ல. ஸோ இந்த நாளுக்கு இதை பத்தி போடக்கூடாது, இல்லை இதை இதை வந்து பேசக்கூடாதுன்னு வேற சைட்ல இருந்து வேணும்னா ஏதாவது சொல்லியிருக்கலாம், அது அது வேற. ஆனா யூடியூப் வந்து இவரை தடை செய்து விட்டது, வீடியோ போட முடியாம பண்ணியிருக்கேன்னா அது பச்சை பொய், சரிங்களா? அதை நான் கிளியரா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பார்த்த லைக் பண்ண உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.